இந்த மார்கழி மாத முதல் நாள் நோன்பில் நாம் இப்போது மீனாட்சி சொக்கநாதனை வழிபடுவோம். இவர்களுடன் ஆசியுடன் இந்த மார்கழி 30 நாளும் நம் இல்லத்தில் இருக்கின்ற துன்பங்கள் யாவும் கலைந்து இன்பமே பிறக்க, இன்பமே குடிகொள்ள இறைவன் இறைவி நமக்கு அருள் செய்ய வேண்டுவோம். உள்ளத்தில் உள்ளதெல்லாம் உரைத்து சிவனே சக்தியை நானும் உன்போல் உன்னை வணங்கிடும் குடும்பத்தை சேர்ந்தவன். நானும் எனது குடும்பத்தார்களும் உன்னை வணங்குகின்றோம். எங்களுக்கு தேவையான உதவிகளை வாழ்க்கையில் தினம் தினம் தந்து நாங்கள் உன்னை மறவாது துதித்திருக்க எங்களுக்கு அருள் தர வேண்டுவோம்.